Salem A.S.M_TEX bypass துணி கடை. நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா காக்கி பேண்ட்டு ஷர்ட்டு யூனிஃபார்ம் கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ யூனிஃபார்மில் பார்த்தீங்க அப்படின்னா டிரைவருங்களுக்கு உண்டான அனைத்து சைஸும் நம்மக்கிட்ட கிடைக்குங்க. டிரைவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா auto, bus, lorry, Tata Ace அந்த மாதிரி வண்டிங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய ட்ரக்குங்க. ட்ரக்கு வந்து டாரஸு ட்ரக்கு அந்த மாதிரி எல்லா விதமான டிரைவர்களுக்கும் நம்மக்கிட்ட இருக்குது. சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பேண்ட்டோட அளவு 28லேருந்து 48 வரும் நம்மக்கிட்ட கிடைக்கும். அதே போல் சட்டையோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா 36லேருந்து 48 சைஸ் வரும் நம்மக்கிட்ட கிடைக்குங்க. குவாலிட்டியும் வந்து ரொம்ப பக்காவாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதெல்லாம் துணி பாருங்கள், ரொம்ப நைஸாக இருக்கும். மொத்தமாலாம் வராது, நைஸாக இருக்கும். ஸ்டிச்சிங்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸ்டிச்சிங்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். குவாலிட்டியும் ரொம்ப பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து பேண்ட்டு மட்டும்தான் இப்போ டிஸ்பிளேல வச்சுருக்கேன். ஷர்ட்டும் காமிக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஷர்ட்டு காமிக்கிறேன். இப்போ இது வந்து பேண்ட்டு மட்டும்தான் இருக்குது. இது பாருங்கள், சைஸ் வாரியாக இன்றைக்கி தான் சரக்கு வந்தது. இப்போ சரக்கு வந்து உங்களுக்கு சைஸ் வாரியாக வச்சுருக்கேன் பாருங்கள். 28 சைஸ்லேருந்து இருக்குது பாருங்கள். 28, 30, 32 இந்த மாதிரி எல்லா சைஸுமே நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. 34, 36, 38, 40, 42, 44, 46, 48 இப்படி எல்லா விதமான சைஸும் இருக்குது நம்மகிட்ட. அங்கே பாருங்கள், இது வீடியோ போடுறதுக்காக சொல்கிறது கிடையாதுங்க. இங்கே பாருங்கள், பேண்ட்டோட அளவு பாருங்கள், 48 சைஸு நம்மகிட்ட உண்மையிலே கிடைக்கும் சைஸு. வீடியோ போடுறது சும்மா வீடியோ போடுறதுக்காக நம்ம எதுவும் சொல்கிறது கிடையாதுங்க. இங்கே பாருங்கள், 44 சைஸ் பேண்ட்டு. அதே போல் எல்லா சைஸுமே இருக்குது. குவாலிட்டி வந்து ரொம்ப பக்காவாக இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா டார்க்கு கலரு, லைட் கலர் ரெண்டுமே நம்மக்கிட்ட இருக்குதுங்க. இப்போ இது காமிச்சிட்டு இருக்கிறது பார்த்தீங்க இல்லை, இது எல்லாமே டார்க்கு. டிரைவருங்க வந்து 90% இது தான் விரும்புவாங்க அதிகம் டார்க்கில். இதே வந்து உங்களுக்கு லைட் கலரில் வேணும் அப்படின்னா லைட் கலரில் கூட இருக்குது, நம்ம எடுத்துக்கலாம். அது பாருங்க காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம இதுவரையிலும் பார்த்துருந்தது பேண்ட் நம்ம பார்த்தோம். இப்போ அடுத்து பாருங்கள், ஷர்ட்டு கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இது ஷர்ட்டு கலெக்ஷன்ஸு. ஷர்ட்டு கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் முதல் காமிச்ச மாதிரி தான் அந்த பேண்ட்டு டார்க் கலர் காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த டார்க் கலர் பேண்ட்டுக்கு செட்டு இது. இதுதான் செட்டு வந்து. இங்கே பாருங்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங் ரொம்ப அருமையாக இருக்கும் உங்களுக்கு. லாங் லைஃப் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு குவாலிட்டி ரொம்ப பக்காவாக இருக்கும். உள் பாக்கெட்டோடு வருங்க உங்களுக்கு. ரெடிமேடு பொதுவாகவே ரெடிமேடு பேண்ட்டுங்களை உள் பாக்கெட்டு வர்றதில்லை. நம்ம தனிப்பட்ட முறையில் நம்ம சொல்லி தைக்கிறதுனால உள் பாக்கெட்டோடு வச்சு நம்ம கஸ்டமருக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா டிரைவருங்கெலாம் அதிகம் உள் பாக்கெட்டு கண்டிப்பாக வந்து பயன்படுத்துவாங்க. அதனால் வந்து உள் பாக்கெட்டோடு நம்மக்கிட்ட ஷர்ட் இருக்குங்க.
நான் ஃபோன் இப்பதான் எடுத்தாருண்ணா. ஆனா
44ங்களா? பார்த்தா காக்கி ஃபேண்ட்டோட செட்டு தான் இது. சட்டை, இது சட்டை பார்த்தீங்க அப்படின்னா டார்க் கலர் இது. இப்போ நம்ம இது வரலும் பார்த்தோம் இல்லைங்களா காக்கி ஃபேண்ட்டு, அந்த கலர் தான் இது. இது வந்து டார்க்கு. இப்போ இதிலே வந்து லைட் கலர் பாருங்கள், இதுதான் வந்து லைட் கலர். இது வந்து நைஸ் இருக்கிறதுல ஃபஸ்ட்டு குவாலிட்டி. இது நல்ல ஹெவி குவாலிட்டி. உங்களுக்கு வந்து ஸ்டிச்சிங்கு, துணி எல்லாமே வந்து ரொம்ப பக்காவாக இருக்கும். குவாலிட்டி வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இங்க பாருங்கள், சரக்கு ஃபுல்லாக வந்திருக்கு, நிறையா கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு பார்த்தீங்களா. எல்லா சைஸுமே நம்மகிட்ட இருக்குது. சட்டையோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா 36 to 48 எல்லா சைஸுமே நம்மக்கிட்ட இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், சைஸ் பாருங்கள், இதிலே வரும் சைஸ் உங்களுக்கு 40 சைஸ் இது. அதே போல் வந்து 40, 42, இங்கே பாருங்கள் 38, இந்த மாதிரி எல்லா சைஸுமே இருக்குது. இது சட்டையில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வெரைட்டி இருக்குது. இந்த ரெண்டு வெரைட்டி இனிமேல் பார்த்தீங்கன்னா முழுக்கையும் நம்மக்கிட்ட கிடைக்குங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா காக்கியில் வந்து யாருமே வந்து முழுக்கை அதிகம் வந்து கொடுக்க மாட்டாங்க, சேல்ஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அதிகம் வந்து டிரைவருங்க விரும்புறதில்ல, அரக்கை தான் எல்லாமே போடுவாங்க. ஆனால் இப்போ ஒரு சில டிரைவருங்க வந்து முழுக்கை மட்டுமே போட்டு பழக்கப்பட்டவங்க முழுக்கை தான் கேட்பாங்க. அதனால வந்து நம்மள்ட்ட முழுக்கை அரக்கை ரெண்டுமே நம்மக்கிட்ட கிடைக்கும். நம்ம தமிழ்நாடு பூராவுமே நம்ம டெலிவரி பண்ணுறோம். நீங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கேரளா, கர்நாடகாலாம் கூட போயிட்டுருக்கு. இப்போ சொல்லப்போனால் இப்போ இந்தியா ஃபுல்லாகவுமே நம்மளுக்கு டெலிவரி போகுது. இப்போ ஒரு 2-3 ஸ்டேட்டில் மட்டும்தான் ஆர்டர் வந்துகிட்ருக்கு. சரிங்களா? இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, இது சப்போஸ் இது உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா நீங்கள் ஷேர் பண்ணும்போது இது மற்றவங்களுக்கு அது உபயோகமாக இருக்கும். அவங்க அது தேவைப்பட்டதுன்னா அவங்க நம்மகிட்ட ஆர்டர் கொடுப்பாங்க. மேலும் தகவலுக்கு எங்களோட மொபைல் நம்பர் 8973284786 அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு வந்து வேறு எதாவது தகவல் உங்களுக்கு டீட்டெயிலாக வேணும் அப்படின்னா நம்ம வந்து இது பண்ணுவோம். அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணால் கூட நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன வேணும், சட்டா அல்லது ஃபேண்ட்டோ என்ன சைஸ் வேணும்னு நீங்கள் டீட்டெயில் அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். வாட்ஸ்அப் நம்பர் வந்து 8973284786 WhatsApp number. நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னா நாங்கள் உடனே வந்து ரிப்ளை பண்ணுவோம். நீங்கள் வந்து ஆன்லைன் பேமெண்ட் பண்ணணுங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. நிறைய பேர் கால் பண்ணி கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடைக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. கேஷ் ஆன் டெலிவரி நம்ம பண்ணுறது இல்லைங்க. ஏன்னா வந்து கேஷ் ஆன் டெலிவரி பண்ணால் நிறைய பேர் வந்து பார்சல் எடுக்கிறது இல்லை, வாங்குறதில்லை. அதனால் வந்து நம்ம கேஷ் ஆன் டெலிவரி பண்ணுறது கிடையாது. நம்பகப்பாக நம்ம ரொம்ப நம்பிக்கையாக தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் தாராளமாக பேமெண்ட் அனுப்பலாம். நீங்கள் பேமெண்ட் அனுப்பிச்சிங்க அப்படின்னா அதிகபட்சம் 3 நாளில் உங்களுக்கு வந்து வீட்டுக்கு வந்துடும் உங்களுக்கு பொருளை. எஸ்டி ப்ரொஃபஷனல் இந்த மாதிரி கொரியரில் அனுப்பிச்சி விட்ருவோம். ஹோல்சேலாக வேணுன்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பார்சல் சர்வீஸில் போட்டு விட்ருவோம். எம்எஸ்எஸ், மேட்டூர் பார்சல் சர்வீஸ், இந்த மாதிரி ஒரு 2-3 பார்சல் சர்வீஸ் இருக்குது, நம்ம அதில் போட்டு விட்ருவோம்.
அதனால் வந்து கேஷ் ஆன் டெலிவரி நம்ம பண்ணுறது கிடையாதுங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து மெசேஜ் சென்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் டீட்டெயில் அனுப்பிச்சி விடுவோம். நீங்கள் அமௌண்ட் வந்து ஆன்லைனில் கட்டிட்டு அதோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் சென்ட் பண்ணிங்க அப்படின்னா அதோட உங்களோட முழு அட்ரஸ், மொபைல் நம்பரு, உங்களோட முழு அட்ரஸ் நீங்கள் அனுப்பிச்சிங்க அப்படின்னா நாங்கள் உடனே வந்து உங்களுக்கு டெலிவரி அனுப்பிச்சிடுவோம். அதிகபட்சம் 3 நாளில் நீங்கள் எடுத்துக்கலாம். சப்போஸ் லேட் ஆகுன்ற மாதிரி கடையில் ஸ்டாக் இல்லை, லேட் ஆகும்னா நாங்கள் முன்கூட்டியே சொல்லிவிடுவோம். நீங்கள் பேமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே சரக்கு இப்போ கையில் ஸ்டாக் இல்லைங்க, ஒரு 2 நாள் ஆகும், 4 நாள் ஆகும்னு நாங்கள் முன்கூட்டியே சொல்லிவிடுவோம். சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் தாராளமாக பணம் அனுப்பலாம். நம்பிக்கையாக வந்து பொருள் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். ரொம்ப குவாலிட்டி வந்து ரொம்ப பக்காவாக இருக்கும். சர்வீஸ் நம்ம நிறையா பண்ணுறோம். பாருங்கள், இதுக்கு முன்னாடி நிறையா வந்து வீடியோ போட்டுட்ருக்கோம். காக்கி சம்மந்தப்பட்ட வீடியோங்க, கஸ்டமருக்கு வந்து நம்ம பார்சல் பண்ணுற வீடியோ, கஸ்டமரோட அந்த பார்சல் ஃபோட்டோங்க, இதெல்லாமே நம்ம ஏற்கனவே வீடியோ நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க்கு நான் கீழே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் எங்கள்கிட்ட தாராளமாக ஆர்டர் கொடுக்கலாம். இதுவரை வீடியோ பார்த்த அனைவருக்கும் எங்களோட நன்றிகள்.